வர்த்தக பிரிவிலே மாவட்ட நிலை பதிமூன்றினை பெற்றுக்கொண்ட எமது எழிலரசி நாணய சமூகத்தினுடைய உறுப்பினர் திருமதி அமிர்தநாயகி அண்ணன் பிலிப் அவர்களுடைய புதல்வி கயல்விழி அவர்களுக்கான கௌரவிப்பினை வழங்குவதற்காக இன்றைய நிகழ்வுகளின் பிரதம விருந்தினராக இங்கே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட ஆங்கிலத்துறை விரிவுரையாளர் அன்பிற்கு மதிப்புக்குரிய திருவாளர் சௌரிமுத்து ரொஹான் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். மாணவியோடு இணைந்து அவருடைய பெற்றோரையும் இந்த கௌரவிப்பு நிகழ்விலே கலந்து கொள்ளுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
கைதாட்டுங்க. மாலை மாலை மாலை
தொடர்ந்து மாணவிக்கான மாலை அணிவித்து அவருக்குரிய நினைவு பரிசனை வழங்கி வைப்பதற்காக எங்களுடைய பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழக சிரேஷ்ட ஆங்கிலத்துறை விரிவுரையாளர் மதிப்புக்குரிய திருவாளர் சவரிமுத்து ரொஹான் அவர்களுடைய பாரியார் அவர்களையும் இந்த நிகழ்விலே அன்போடு அழைத்து நிற்கின்றோம். தொடர்ந்து அவருடைய பெற்றோருக்கான கௌரவிப்பினை வழங்குவதற்காக எழிலரசி நாணய சமூகத்தின் உறுப்பினர்கள் இருவரை அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
ஆறு
ஆண்டாவை காட்டு, ஆண்டாவை காட்டு, ஆண்டாவை காட்டு.
ஆதிரா காட்டு.
கௌரவிப்பு நிகழ்விலே கலந்து சிறப்பித்த அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இவ்வாறு கல்வியிலே முன்னிலை வகிக்கின்றவர்கள் தங்களுடைய கற்றல் செயற்பாடின் மூலம் வாழ்க்கையினுடைய அடுத்த படிநிலைக்கு செல்கின்றவர்களை கௌரவிக்கின்ற நிகழ்வானது உண்மையிலேயே சிறப்பான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் அது ஏனையவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். கல்வியின் முக்கியத்துவத்தினை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறான வாழ்த்துக்களும் கௌரவிப்புகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இதனை பார்த்து நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே உயர்வடைய வேண்டும், மற்றவர்களால் நாங்கள் பெருமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற எண்ணம் மாணவர்கள் மத்தியிலே எழ வேண்டும் என்பதற்காக தான் இன்றைய இந்த கௌரவிப்பு நிகழ்வு இங்கே முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இங்கே இருக்கின்ற சிறுவர்கள் நீங்களும் கல்வியிலே உயர்ந்து வாழ்வின் எதிர்காலத்திலே உங்களுடைய லட்சியங்களை அடைந்து வாழ்விலே சிறப்பாக இருக்க வேண்டும் என வாழ்த்திக் கொண்டு தொடர்ந்து அடுத்த நிகழ்வாக.